கடந்த சில தினங்களுக்கு முன்பு சீர்காழி தமிழ்ச் சங்கம் சார்பாக விடுதலைப் போரில் சீர்காழி என்கிற நூல் சீர்காழியில் வெளியிடப்பட்டது. அந்த நூல் குறித்து தனது பார்வையை பள்ளி சிறுமி தீஷா என்பவர் சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருந்தார். அது வேகமாக வலைதளங்களில் பரவி நல்ல வரவேற்பை பெற்றதை அடுத்து இன்று அந்த சிறுமியை அச்சங்கத்தின் செயலாளர் திரு சொர்ணபாலு நேரில் அழைத்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து அந்த புத்தகத்தையும் பரிசாக வழங்கினார்.
சமூக வலைத்தள பயன்பாடு அதிகரித்திட்ட நிலையில் இளம் பிள்ளைகளிடம் புத்தகம் வாசிக்கும் பழக்கம் அரிதாகிவிட்டது. இது போன்ற சூழலில் எமது சீர்காழி தமிழ் சங்கத்தின் சார்பாக வெளியிட்ட புத்தகத்தை படித்து அது குறித்து தன்னுடைய பார்வையை பதிவு செய்த இந்த சிறுமியை பாராட்ட வேண்டும் என்பதோடு புத்தகம் வாசிக்கின்றவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்று அந்த சிறுமியை அழைத்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த சிறுமிக்கு எங்களது சீர்காழி தமிழ் சங்கம் சார்பாக புத்தகத்தை பரிசாக வழங்கினோம்.